ஏய் ஆஃப் பண்ணு. இரு, எங்கே கிளம்புற? வா வா.
சார் சார் என்ன சார்?
இல்லை இல்லை, நான் உன்னை எங்கேயோ பார்த்துருக்கேன். உன் ஃபேஸ் ரொம்ப ஃபெமிலியராக இருக்குது. எங்கே பார்த்தேன் உன்னை நான்? சொல்லு.
இல்லை சார், நான் உங்களை பார்த்ததே இல்லை. வேற ஆட்டோ பூச்சிங்க.
ஏய் இரு, ஏன் அவசரப்படுற? இரு, நிச்சயமாக நான் உன்னை எங்கேயோ பார்த்துருக்கேன். ஆனால் நான் உன்னை எங்கே பார்த்துருக்கேன்றதான் எனக்கு தெரியல.
ஏய் ஆள் வருதுடா, இன்னொரு நாள் பார்த்துலாம்டா.
கண்டுபிடிச்சிட்டேன். நீ அவன் தானே? நீ அவன் தானே நீ?
நான் யாரும் இல்லை சார், கையை விடுங்க சார்.
ஏய் ஏய், எங்கடா ஓட பார்க்குற நீ? எனக்கு ஒன்று தெரியாதாடா? என்னை தூக்கி போட்டு மிதிச்சு என் கையும் காலையும் இப்படி ஆக்கினது நீ தானடா. இவ்வளோ போதையிலையும் அப்படி கரெக்டாக கண்டுபிடிச்ச பாத்தியா?
இல்லை சார், ஏதோ தப்பாக நினைக்கிறீங்க சார். நான் உங்களை பார்த்ததே இல்லை சார். ஆளை விடுங்க சார்.
ஏய், இப்படி சொன்னா விட்டுருவேன் நானே? நானா லூசா? எரிச்செல்லாம் ஏன் பயப்படுற நீ? எதுக்கு பயப்படுற?
சார் சார் மன்னிச்சிடுங்க சார், ஏதோ தெரியாமல் நடந்துச்சு சார், என்னை விட்டுருங்க சார்.
ஏய், தெரியாமலாம் நடந்து போல, சும்மா பொய் சொல்லக்கூடாது. திட்டம் போட்டு சந்தோஷ் உன்னை அடிக்க அனுப்பினதால தான் அது நடந்தது. அதெல்லாம் எனக்கு தெரியும். பட் எனக்கு தெரிய வேண்டியது என்னன்னா, என்னை அடிக்க அந்த சந்தோஷ் உனக்கு எவ்வளோ பணம் கொடுத்தான் அதை சொல்லு.
சந்தோஷா? யார் சார் அது? அவர் எனக்கு எதுக்கு சார் பணம் கொடுக்கணும்?
வாவ், ஐயோ ஐயோ, புல்லரிக்க வச்சிட்டியாம்மா நீ. என்னே ஒரு தொழில் தர்மம் உனக்கு. சந்தோஷ் உண்மையிலே கொடுத்து வச்சேன்யா.
சார்
கையும் களவுமா மாட்டின பிறகு கூட உன்னை யார் ஃபிக்ஸ் பண்ணதுன்றதை காட்டி கொடுக்காம இருக்க பார்த்தியா? ரியலி I love you செல்லம்.
சார் என்னை விடு சார்.
இல்லை விட்றேன் விட்றேன் விட்றேன். ஆனால் நீ என்ன பண்ணுற தெரியுமா? நீ போய் உன் முதலாளிகிட்ட சொல்லணும். அவன் ஃப்ராடு தனம் பண்ணுறதுல LKG, நான் ஃப்ராடு தனம் பண்ணுறதுல PhD.
ஐயோ
அதனால என்கிட்ட மோதினான்னு வச்சுக்கோயேன், அவன் செதறி சின்ன பின்னமாயிடுவான்னு அவன்கிட்ட போய் சொல்லணும். சொல்லுவியா?
சரி சார், சொல்கிறேன் சார், என்னை விடு சார், நான் போகணும் சார்.
விடுறேன். இரு இரு இரு. நான் நினச்சேன் வச்சுக்கோயேன், முதலாளி இருக்கான சந்தோஷ், அவனை அடையாளமே தெரியாதபடி அழிச்சிடுவேன். என்ன பண்ணுவேன்?
அழிச்சிடுவீங்க சார்.
Very good. இதை அப்படியே போய் அவங்ககிட்ட சொல்லணும். சொல்றியா?
அப்போ நான் கிளம்புவேன் சார்.
கிளம்பலாம் கிளம்பலாம் கிளம்பலாம். டைம் ஆச்சு, எனக்கு கூட டைம் ஆச்சு. பட் உன்னுடைய விசிட்டிங் கார்டு கொடுத்துட்டு கிளம்புறியா?
காடா? அது என்னத்துக்கு?
சி, எனக்கும் அப்பப்போ அடியாள் தேவைப்படும் உன்ன மாதிரி. அதுவும் விசுவாசமான அடியாளுங்க தேவைப்படுவாங்க. பட் நான் சந்தோஷ் மாதிரி கம்மியெல்லாம் தரமாட்டேன். சந்தோஷ் எவ்வளோ கொடுக்குறானோ அதை விட அதிகமாக பணம் தருவேன், நிஜமாக தருவேன். நீ கார்டு கொடுத்துட்டு போனேன்னு வச்சுக்கேன், அப்பப்போ உன்னை கான்டாக்ட் பண்ணி கூப்பிடுவேன், அவ்வளோதான்.
காடெல்லாம் இல்லை சார், ஆளை விடு சார்.
டேய், கார்டு கேட்டால் கார்டு கொடுறான்.
விட்றா அப்பா.
என்னடா டேய் கூப்பிட்றேன், மரியாதைலாம் போடுறேன். இங்க வா, இங்க வாடா, இறங்குடா இறங்குடா, டேய் இறங்குடா.
சார் விடு சார். சார் கையெடு சார்.
Okay, right right right. போடா போ, போடா போ. போய் உன் சந்தோஷ் சார்கிட்ட சொல்லு. சந்தோஷ் சார், சந்தோஷ் சார், நடராஜன் சார்கிட்ட மோதாதீங்க, அவர் வந்து நெருப்பு மாதிரி உங்களை பொசுக்கிடுவாருன்னு சொல்லு. அப்படியாவது அந்த முட்டாப்பயலுக்கு மூளையில் ஏறட்டும். நான் நெருப்புடா, பஸ்பமாயிடுவீங்க பஸ்பம். ரோடு கம்சா நான் என்ன கலங்கிடுவேன்னு நினச்சிங்களா? ராஸ்கல்ஸ், நடராஜனுடைய கேம் பாருங்க நீங்க. தெய்வம் தந்த வீடு வீதி இருக்கு.
நான் நிக்கிற ஆட்டோ வேணுமா?
பணத்துக்காக கொலை பண்ற மாதிரி இருக்கானே. வேண்டாங்க, நீங்க போங்க. இவ்வளோ பணத்தை அப்பா என் கையில கொடுத்து அனுப்பிச்சிட்டாரே, இதை நான் எப்படி கொண்டு போய் சேர்க்க போறேனே தெரியல. ஐயோ,
எங்கே போகணும்?
மயிலாப்பூர் போனோம், வருமா?
அங்கே தான் போகிறேன், ஏறுங்க.
எவ்வளோ ஆகும்?
மீட்டர் போடுறேன், அது என்ன கட்டுதோ அதை கொடுங்க போதும். பயப்படாதீங்க மேடம், மீட்டரில் சூடெல்லாம் ஒன்றும் வைக்கல. பேரம் பேசினா எவ்வளோ ஆகுமோ அதை விட கம்மியாக தான் ஆகும். ஏறுங்க ஏறுங்க மேடம்.
ஓவரா பேசுறானே, இவனை நம்பி ஆட்டோல ஏறலாமா?
ஏதோ வெள்ளை மனசு, கொஞ்சம் ஓவராக பேசுவேன், அவ்வளோதான். நம்பி ஏறலாம் வாங்க. அதுவும் இந்த பட்ட பகலில் யார் உங்களை என்ன செய்ய முடியும்? ஏறுங்க.
என்ன இது அடிக்கடி நம்மளே பார்க்கறான்? தப்பான ஆட்டோல ஏறிட்டோமோ?
மயிலாப்பூர்ல எங்க மேடம் போகணும்?
ஆ, இந்திரா நகர்.
இந்திரா நகரா? இந்திரா நகர்ல எந்த தெரு?
நினைச்ச மாதிரியே வழியிறான். காவேரி தெரு.
காவேரி தெருவா? அங்க எந்த வீடு?
ஐயோ ஆரம்பிச்சிட்டானே, இவன் தொல்லை தாங்க முடியலப்பா.
சொல்லுங்க மேடம்.
எந்த வீடா இருந்தா என்ன, உங்களுக்கு என்ன வந்தது?
இல்ல, உங்களை எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கு, அதான் கேட்டேன்.
வெக்க இல்லாம உடனே ஜொல்லு விட ஆரம்பிச்சிடானுங்களே இவனுங்களெல்லாம். சி.
என்னங்க பேச்சே காணோம்?
ஆ, நான் ஊமைங்க.
ஊமையா? ஊமையை பத்தி என்கிட்டயேவா? அது சரி, ஊமையா இருந்துட்டு இப்ப மட்டும் எப்படி பேசுறீங்களா?
ஏங்க என்ன பத்தின பர்சனல் விஷயம் உங்களுக்கு எதுக்கு? வண்டியில வர கஸ்டமர் கிட்ட எப்படி எப்படி பேசணும்னு ஒரு விவஸ்தை வேணாம். முதல்ல ரோட்டை பார்த்து வண்டி ஓட்டுங்க. நான் ஊமையா இருந்தா என்ன, குருடா இருந்தா உங்களுக்கு என்ன? வந்துட்டாங்க காலங்காத்தால. எனக்குன்னு வந்து வாட்சது பாரு ஆட்டோ.
சாரிங்க. இந்திரா நகர் காவேரி தெரு இதுதான். நீங்க எங்க போனோம்?
அதெல்லாம் உங்களுக்கு எதுக்கு? இங்கே நிறுத்துங்க, நான் இறங்கிக்கிறேன்.
100 ரூபாய் ஆச்சு.
இந்தாங்க. இவன் என்ன பொம்பளை பொறுக்கியா இல்ல பணம் இருக்குன்னு தெரிஞ்சு நம்மள ஃபாலோ பண்ணி வரானா? அக்கா அக்கா
என்னடி, ஏன் இப்படி அவசரமா ஓடி வர?
அக்கா, அது வந்து
பதட்டப்படாம சொல்லு, என்னாச்சு?
நான் ஒரு ஆட்டோல நம்ம வீட்டுக்கு வந்தேன்னா அந்த ஆட்டோக்காரர் ரொம்ப வழிஞ்சான்.
ம்.
உங்களை எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்குன்னு பேச்செல்லாம் கொடுத்தான். நான் படப்படம் திட்டினதோ பேச்சு நிறுத்திட்டாங்க்கா. இப்போ நான் வீட்டுக்கு வந்ததோ பின்னாடியே ஃபாலோ பண்ணிட்டு வராங்க்கா.
என்னது, என்னோட மச்சின்ச்சிய டாவடிக்க என் வீட்டுக்குள்ளே ஒருத்தன் வந்துட்டானா? அவனை என்ன பண்ற பாரு.
ஏங்க, கயல் முன்னாடி அவன்கிட்ட அடி வாங்கி அசிங்கப்படாதீங்க.
என்ன? ஏய் பொண்டாட்டி, என்ன என்ன நினைச்ச?
ம்.
நானும் ஒரு காலத்துல எங்க ஊர்ல பெரிய ரவுடி தான் தெரியுமா?
ஐய, அதான் தெரிஞ்சதே. உங்க அப்பா கட்டை எடுத்து துரத்துனப்போ ஓடின ஓட்டத்தை.
ஏய், அப்பா வேற எதிரி வேறடி. இப்ப பாரு என் வீரத்தை பாரு நீ.
என்னங்க
ஏய், அதெல்லாம் நான் பாத்துக்கிறேன். நீ அதை பத்தி எதுவும் கவலைப்படாத, விடு, நான் பாத்துக்கிறேன்.
ஏய்,
என்ன ரமணா அது?
அது இது இங்க நிறைய ஓட்டை இருந்துச்சுன்னு மலர் சொன்னா, அதான் கிளீன் பண்ணலான்னு. வேற ஒண்ணும் இல்ல, அதை ஒட்டடை கிளீன் பண்ணலாம் தான் வந்தேன்.
என்னாச்சு? நீங்க எதுக்கு சிரிக்கிறீங்க?
ஒட்டடை அடிக்கிறாராம்ல, உங்களை அடிச்சு மண்டையை உடைக்க தான் வந்தாரு.
ஏன் மண்டையை அடிச்சு உடைக்கவா? எதுக்கு?
நீங்க சரியா இதே வீட்டுக்கு வரவும் கயல் நீங்க அவ்வளவுதான் துரத்திட்டு வரீங்கன்னு நினைச்சுக்கிட்டு இவர்கிட்ட வந்து ஒரு ரவுடி பையன் துரத்துறான்னு சொன்னா. இவர் ஏமச்சினிச்சு எந்த ரவுடி பையன் துரத்துறான்னுட்டு அவன் மண்டைய பொளக்கறதுக்கு ஓடி வந்தாரு. நீங்க கவனிக்காம விட்டிருந்தா உங்க மண்டை இன்னைக்கு ரெண்டாயிருக்கும்னு நினைக்கிறேன். அடியே லூசு, இவரு சரவணண்டி, பாரதி அக்காவோட தம்பி. அவரு அவர் வீட்டுக்கு வந்திருக்காரு. நீ ஒன்ன துரத்துறதா நினைச்சுக்கிட்டியா? சரியான லூசு. நீயும் லூசு, உங்க மாமாவும் லூசு.
அப்போ இந்த ஊமை பேரு கயலுங்களா?
நான் ஒன்றும் ஊமை இல்லை.
அட
இப்படி தாடியும் மீசையுமா டெரரிஸ்ட் மாதிரி இருந்தா யாருக்கு தான் சந்தேகம் வராது?
ஹே கயல், கயல்.
சாரி சரவணா, ஏதோ தப்பா அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிட்டு.
அட பரவாயில்லண்ணா, அதான் நீங்க அடிக்கலையே.
ஓகேப்பா, வரேன்.
ம்.
ம்.
சரிடா, இதுக்கு பதில் சொல்லு. ஸ்கூல்ல பசங்களுக்கு எதுக்காக தண்டனை தர்றாங்க?
இது என்னடா கேள்வி? தப்பு பண்ணா தண்டனை தராங்க.
அது தெரியும்டா, அந்த தண்டனை எதுக்காக தராங்க?
செஞ்ச தப்ப திருத்திக்கிறதுக்கு.
கரெக்டு. ஸ்கூல்ல டீச்சர்ஸோட சைக்காலஜி தெரியுமா உனக்கு?
இப்போ எதுக்குடா இந்த பாடம்லாம் எடுக்கிற?
அது இல்லடா, நல்லா படிக்கிறவன் தப்பு பண்ணினா தண்டனை கொடுப்பாங்க, நல்லா படிக்காதவன் தப்பு பண்ணினா அவனை பேக் பெஞ்சுக்கு அனுப்பி வச்சிருவாங்க. வீட்டில் தேவையில்லாத குப்பையை பெருக்கி கதவுக்கு பின்னாடி கண்ணுக்கு தெரியாம தள்ளி வைக்கிற மாதிரி, கண்ணில் படக்கூடாதுங்கிறதுக்காக அதுக்கு மாப்பிள்ளை பெஞ்சுன்னு பேர் வச்சு அதுக்கப்புறம் அவனை கண்டுக்கவே மாட்டாங்க. அவன் படித்தாலும் சரி படிக்கலைனாலும் சரி, வீட்டு பாடம் எழுதினாலும் சரி எழுதலைனாலும் சரி, கண்டுக்கவே மாட்டாங்க. ஆனால் இதை அவமானமாக நினைக்கிற சில பசங்க நல்லா படிக்க ஆரம்பிச்சிருவாங்க. பல பேர் அப்பா தொல்லை விட்டதுன்னு வாழ்க்கையை ஜாலியாக என்ஜாய் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க.
இத்தனை வயசுக்கு மேலே என்கிட்ட பள்ளிக்கூடத்தை பத்தி இதுக்கு பேசிட்டு இருக்க?
காரணம் இருக்குடா. அதை மாதிரி ஒதுக்குற வாத்தியார் செய்யறது நியாயமானு நீயே சொல்லு.
சம்பந்தமெல்லாம் இப்படி திடீர்னு கேட்டால் எனக்கு பதில் சொல்ல தெரியல.
டேய், வாத்தியாருங்கிறவர் எல்லா ஸ்டூடெண்ட்ஸுக்கும் பொதுவானவர். நல்லா படிக்கிறவனை மாத்திரம்தான் கவனிச்சுப்பேன், நல்லா படிக்காதவன் நாசமா போனாலும் கவலைப்பட மாட்டேன்னு சொல்றது எந்த விதத்துல நியாயம்?
யார் நியாயம்னு சொன்னா அது தப்பு தான். சொல்ல போனா எந்த பையன் படிக்கலையோ அவன் மேல அதிகம் கவனம் செலுத்தி அவனை முன்னுக்கு கொண்டு வரதான் வாத்தியாரோட கடமை.
படிக்காதவனை விடு, அடிக்கடி தப்பு பண்றவனை ஒதுக்கி வைக்கிறது பரவாயில்லையா?
எப்படி பரவாயில்ல? அடிக்கடி தப்பு பண்ணாலும் அவனும் ஸ்டூடெண்ட் தானே. அவன் தப்பை திருத்தி அவனை சரி பண்ண வேண்டியது அந்த வாத்தியாரோட கடமை இல்லையா?
சூப்பர். சரி, இப்ப சொல்லு, தண்டனைங்கிறது என்ன?
தண்டனைங்கிறது தப்பு பண்ணவன் மறுபடியும் அந்த தப்பு பண்ணாம திருத்திக்கிறது ஒரு வாய்ப்பு.
அப்போ தண்டனைங்கிறது தப்ப திருத்திக்கிறதுக்காகத்தான் கொடுக்கறதுங்கிறத நீயே ஒத்துக்கிற.
நிச்சயமா, அதுல என்ன சந்தேகம்?
<laughs> உன்னோட வீடு ஒரு ஸ்கூல்னா அங்க நீ ஒரு வாத்தியார். அந்த ஸ்கூல்ல சந்தோஷ், தேவி, நடராஜன், சிவகாமி, ராஜேஷ், பாரதி எல்லாரும் உன்னுடைய ஸ்டூடெண்ட்ஸ். தப்பு பண்ண நடராஜனை நீ பேக் பெஞ்சுக்கு அனுப்பாம கிளாஸை விட்டே அனுப்பிச்சிட்ட. அது மட்டும் இல்ல, கிளாஸை விட்டு அனுப்பிச்சதோடையே உன்னுடைய பிரச்சனை தீர்ந்து போச்சுன்னு உன் வேலையை கவனிக்க ஆரம்பிச்சிட்ட. இது நியாயமா? ஏண்டா, பேக் பெஞ்சுக்கு அனுப்புறதையே தப்புன்னு சொல்றவன் கிளாஸை விட்டு அனுப்புறது சரின்னு சொல்ல போறியா? அப்படி கிளாஸை விட்டு போனவனுக்கு ரெண்டே ரெண்டு வாய்ப்புகள் தான் இருக்கு. ஒன்றும் அவன் செஞ்ச தப்பை நினைச்சு வருத்தப்படணும், இல்ல விட்டுதுடா சனின்னு தப்பை தொடர்ந்து ஜாலியா பண்ணிக்கிட்டு இருக்கணும். நடராஜன் திருந்திட்டானா இல்ல தொல்லை விட்டதுன்னு அந்த பொம்பளையோடையே செட்டில் ஆயிட்டானான்னு தெரியல.
ஆனா இது ஒரு தண்டனைன்னு நீ கொடுத்திருக்கியே, அது எந்த விதத்துல நியாயம்? நடராஜன் திருந்தறதுக்கு சந்தர்ப்பமே கொடுக்காம அவனை வீட்டை விட்டு வெளியில அனுப்பிச்சிட்ட. அதனால நீ நல்ல வாத்தியாரா கெட்ட வாத்தியாரா புரியல? ஐ மீன், நீ நல்ல குடும்ப தலைவனா கெட்ட குடும்ப தலைவனா?
பத்ரி,
தெரியும்டா, தெரியும். உண்மையை சொன்னா வலிக்கத்தான் செய்யும். நான் உன்னுடைய நல்லதை மாத்திரம் சுட்டி காட்டுற நண்பன் இல்லடா, தப்பு செஞ்சா அதையும் சுட்டி காட்டுற நண்பன் தான். அதனால்தான் நீ செஞ்சதை நான் சொல்லி காட்டிட்டேன். அது தப்புன்னு நீ நினைச்சா என்னை மன்னிக்க வேண்டாம். என்ன, நான் என்னுடைய கடமையைத்தான் செஞ்சேன், அது தப்புன்னு நான் நினைக்கல. சொல்ல வேண்டியதை சொல்லிட்டேன். இதுக்கு மேலே நீ என்ன பண்ண போறியோ அது உன்னுடைய இஷ்டம். ஆனால் ஒன்றும் இதை விட தெளிவா இதுக்கு மேலே என்னால் உங்ககிட்ட பேச முடியாது. யோசிச்சு முடிவெடுக்க வேண்டியது நீ தான். நான் வரேன்.
என்னடா நான் ஒரு கேள்வி கேட்டால் ஒண்ணுமே பதில் சொல்லாம நிற்கிறீங்க? நீங்கள்லாம் என்ன ஃபீல் பண்றீங்கன்னு தெரிஞ்சாதானே அதை வச்சு நான் ஒரு முடிவு எடுக்க முடியும். பத்ரி பாட்டுக்கு அவனுக்கு நியாயமா பட்டதும் சொல்லிட்டு போயிட்டான். நான் என்ன முடிவு எடுக்கிறது?
மாமா, பத்ரி அங்கிள் சொன்னது சரிதான்னு நான் நினைக்கிறேன். சின்ன மாமாவை மட்டும் நினைச்சு இந்த விஷயத்துல ஒரு முடிவு எடுக்க முடியாது. அத்தையோட மனசையும் மனசுல வச்சுக்கணும். இந்த வயசுக்கு மேல அவங்க மன கஷ்டத்தோட வேற இடத்துல இருந்து வருத்தப்படணுமா?
அண்ணி, அம்மாவே அந்தால மன்னிக்க முடியாம தான் இந்த வீட்டை விட்டு வெளில போனாங்க. இனி அம்மா அந்தால சத்தியமா மன்னிக்கவே மாட்டாங்க. அம்மாவோட மன்னிப்புக்கு அந்தால தகுதி இல்லாதவன்.
டேய், அவ மன்னிக்கிறா மன்னிக்க மாட்டா, அது வேற விஷயம். நீ இதை பத்தி என்ன நினைக்கிற அதை சொல்லு.
இதுல நான் சொல்றதுக்கு என்ன இருக்கு? அந்த ஆள் அப்பன்னு சொல்றதுக்கே அசிங்கமா இருக்கு. அந்த ஆள் இந்த வீட்டுக்குள்ள வரக்கூடாது. அதை நான் விரும்பவும் இல்லை.
கோவத்துல பேசுறதெல்லாம் ஒரு பேச்சா ராஜேஷ்?
அதுக்காக அத்தை இப்படியே வருத்தப்படட்டும்னு விட்டுற முடியுமா?
விட்டுதான் ஆகணும். நீ அந்த ஆள் இந்த வீட்டுக்குள்ள வந்து அம்மா வரமாட்டாங்க, பரவாயில்லையா?
டேய், அவன் வீட்டுக்குள்ள வரதை பத்தி நான் பேசலடா. உங்க அம்மா பாவம் தேவி வீட்டுல தனியா தவிச்சுக்கிட்டு இருக்கா, இவன் வேற எங்கேயோ அலைஞ்சுக்கிட்டு இருக்கான்.
எங்கேயோ இல்லை, அந்த பொம்பளை வீட்டில் தான் கூத்தடிச்சிட்டு இருப்பாரு.
ராஜேஷ், மாமா பேசுறப்போ இப்படியே குறுக்க பேசுறதா? கொஞ்சம் சும்மா இரு.
இத பாருங்கடா, சிவகாமி இல்லாத வீடு வீடாவே இல்லை. இப்படியே போய்கிட்டு இருந்தா என்னதான்டா முடிவு?
இல்லைப்பா, எங்கள் முடிவு கேட்கறதுக்கு முன்னாடி கண்டிப்பாக நீங்கள் ஒரு முடிவு எடுத்துருப்பீங்க. அது என்னன்னு சொல்லுங்கள்.
என்னோட முடிவு ஒன்னே ஒண்ணுதான், நட்ராஜா மறுபடியும் அந்த வீட்டுக்கு போகக்கூடாது.
அந்த வீடுனா அந்த பொம்பளை வீட்டை தான் சொல்றாரு.
ஆமாண்டா, அவளை பத்தி தான் பேசுறேன். உங்க அப்பா அவளோட சங்காத்தத்தை ஒரேடியா விட்டுறணும். அவனே நேர சிவகாமி கிட்ட போய் தான் செஞ்ச தப்பை ஒத்துக்கிட்டு மன்னிப்பு கேட்டு அவளை இந்த வீட்டுக்கு கூட்டிட்டு வரணும். மூணாவது, இந்த வீட்டுக்கு வந்தப்புறம் மறந்து கூட அந்த தப்பை மறுபடியும் பண்ணக்கூடாது. இதான் என்னோட முடிவு.
இப்போ என்ன சொல்ல வர்றீங்க பெரியப்பா? நீங்க சொன்ன அந்த 3 கண்டிஷனுக்கும் அவர் ஓகே சொல்லி செஞ்சா அவர் மறுபடியும் இந்த வீட்டுக்குள்ள விடலான்னு சொல்ல வரீங்களா?
ராஜேஷ், அவனை வீட்டை விட்டு வெளியில் துரத்தினா பிரச்சனை முடிஞ்சிடாதுரா. இங்க இருக்கிறவங்களை பத்தி யோசிச்சு பார்க்கணும். உங்க அம்மாவோட வாழ்க்கை, குடும்பம், இதெல்லாம் பத்தி சிந்திக்க வேண்டாமா?
இல்லைப்பா, சப்போஸ் அவர் வீட்டுக்கு வந்த அப்புறமும் அவர் ஒழுங்காக இருப்பார்னு என்ன நிச்சயம்? தப்பு பண்ணுவார்ல, அப்படியே அவர் தப்பு பண்ணாலும் அதை நீங்கள் கண்டுபிடிப்பீங்கன்றது என்ன நிச்சயம்?
அந்த ஆளாவது ஒழுங்கா இருக்கிறதாவது அதெல்லாம் நடக்கவே நடக்காது பெரியப்பா. அந்த ஆள் பேச்செல்லாம் நம்பாதீங்க.
ராஜேஷ், சந்தோஷ் ரெண்டு பேரும் இப்படியே பேசிக்கிட்டு போனா குடும்பம் எப்படி நடக்கும்? அவங்களோட தலையெழுத்து அவ்வளவுதானே. அத்தை அங்கேயே இருக்கட்டும்னு விட்டுடலாமா?
இவன் ஏன் இப்படி பண்ணிகிட்ருக்குற? அந்த ஆளை கஷ்டப்பட்டு வெளியே அனுப்பிச்சிருக்கிறேன். போகிற போக பார்த்தா இவளே கொண்டாந்து வீட்டில் விட்டுருவா போல இருக்கு.
Bommalaatam எல்லாம் பொம்மலாட்டம், பொம்மலாட்டம் எல்லாம் பொம்மலாட்டம்.